Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான பாவக்காய் புளி தொக்கு தாங்க செய்ய போகிறோம். பாவக்காய் வந்து உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக நம்ம பாவக்காய் வந்து செஞ்சு கொடுக்கணும். பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்த்தரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாவக்காய் வந்து இந்த விதையெல்லாம் நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி இப்போ அந்த தண்ணியில் போட்டு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இது ஒரு பக்கம் வேகட்டும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இது எவ்வளோதாங்க ப்ராசஸ். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இது டக்குன்னு ஆகிடுங்கிறதுனால குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு குக்கரில் ஆயில் விட்டு நல்லா ஆயில் ஹீட் ஆனதுமே ஒரு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இது ரெண்டையும் நல்லா வந்து குழஞ்சி வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் வேக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா கலந்து விட்டுறணும். இந்த ஸ்டேஜில் ஒரு காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் ஒரு மூணுலேருந்து நாலு வரமிளகாய் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதுக்குள்ளே அந்த பாவக்காய் வெந்துருச்சு. இதை வந்து நம்ம தனியாக வடிகட்டி இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினால பார்த்திங்களா, அது நல்லா வதங்கினதுமே இந்த பாவக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ஆஃப் டேபிள். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொத்தமல்லி தூள் வாசம் வந்துடும். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து புளி நல்லா கரைச்சி காய் நல்லா வதங்கினதுமே நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இதுக்கு புளி வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும், சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவையான அளவு புளி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குக்கரை போ மூடி போட்டு மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான பாவக்காய் புளி தொக்கு ரெடிங்க. நீங்களும் இதில் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வா குழந்தைங்களுக்கு வந்து வாரம் தவறாமல் இதை செஞ்சு கொடுங்க. வயிற்றில் இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாமே வந்து மோஷன் வழியாக வெளியே வந்துடும். இதை சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக பாவக்காய் குழம்புனா குழந்தைங்க கேட்பேன், இது பாவக்காய் குழம்பான்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கசப்பு தன்மை இல்லாதது சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.